அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி கீரை மசையல் அல்லது கீரை கடையல்னு சொல்லலாம். அதை தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ப்ரெஷர் குக்கர் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் 1/4 கப் அளவு பாசிப்பருப்பானது இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பானது 2-3 தண்ணியில் ஃபஸ்ட்டு வந்து நான் அலசி எடுத்துக்கிறேன். அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயமானது 75 கிராம் அளவு சின்ன வெங்காயமும், ஒரு தக்காளி அதாவது அளவில் 50 கிராம் அளவு தக்காளியும், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து நான் வச்சுருக்க மஞ்சத்தூள் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதுதான் என்னோட மெஷர்மெண்ட் ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் சீரகமானது ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பருப்புக்கும் இந்த காய்க்கும் கொஞ்சம் தேவையான அளவான உப்பு வந்து கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியானது அரை கப் அளவு, அதாவது 125 ml அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நான் 4 வகையான கீரை வந்து சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு சேர்க்கப்படுற கீரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புளிச்ச கீரை தான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை சேர்க்குறேன். அடுத்து தண்டுக்கீரை, உணர்கீரை, என்ன கீரைங்கிறத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இப்போ வந்து எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 வகையான கீரை. நான் இந்த 4 வகையான கீரை தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீரை வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து இது வேக வச்சு வரும்போது கொஞ்சமாயிடும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சுருக்க எல்லா கீரையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்துட்டேன். தண்ணி மேலே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்தனால இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் குக்கர்லேருந்து 2 விசில் வந்துருச்சு. விசில் போனதுக்கப்புறம் நான் அடுத்த விசில் போயும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை போட்டிருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். கீரையும் வெந்து வந்துச்சு. அதே மாதிரி நம்ம போட்ட பருப்பு பார்த்தீங்கன்னா அதுவும் செம்ம சூப்பராக வந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையில் நல்லா கடைஞ்சி விட்டாலும் சரி, இல்லை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டாலும் சரி. நான் ஃபஸ்ட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் அரைக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. கடையும் போது அதே மாதிரி தான் நீங்கள் ரொம்பவும் கடைஞ்சிடக்கூடாது. அதுக்கு தான் உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்ட் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்ட் நீங்கள் அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் தண்ணி சேர்க்காம அப்படியே நான் வந்து குறை குறை தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவை தாளிப்பு இதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் 2 ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன், அதாவது நார்மல் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவு சீரகமானது இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் 2 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிட்டு, அடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கிட்டு, வரமிளகாய் காரத்துக்கு 3 வரமிளகாய் இதோடு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி வர இது நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கலர் வதங்கி வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரையை வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை அலசி அந்த தண்ணியை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவில் சொல்லணும் அப்படின்னா 125 ml அளவு வந்து தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.